பண்ணை வீடுகள், தானிய சேமிப்பு கிடங்கு, கால்நடை மற்றும் பண்ணை கருவிகளின் கிடங்கு ஆகியவை கட்டுவதற்கு கடன் வழங்குவதே இதன் முக்கிய நோக்கமாகும். இதற்கு தகுதியுடையவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா, பொருளாதார ரீதியாக நல்ல வருமானம் தரக்கூடிய சொந்த நிலங்களை உடைய விவசாயிகள். ரூபாய் ஐம்பதாயிரம் வரை கடன்தாரர் பங்கு தொகை எதுவும் தர தேவையில்லை. ஐம்பதாயிரத்திற்கு மேல் ஐந்து முதல் இருபத்தி ஐந்து சதம் தர வேண்டும். கடனுக்கான ஈடு: விவசாய கடன் ரூபாய் ஐம்பதாயிரம் வரை நில அடமானம் தேவையில்லை. அதற்கு மேல் நில அடமானம் தேவை. ஈடாக தரும் சொத்துக்களின் மதிப்பு மற்றும் கடன் வாங்கிய பிறகு ஏற்படும் பண்ணை வளர்ச்சியின் மதிப்பு இதில் ஐம்பது சதம் வரையே கடன் தொகை வழங்கப்படும். ஏழு முதல் பதினைந்து வருடங்களுக்குள் திருப்பி செலுத்த வேண்டும். அரையாண்டுக்கு அல்லது வருடத்திற்கு ஒரு முறை தவணையும் வட்டியும் இணைந்த சமமான அளவுடைய தவணைகளில் கட்டலாம். விவசாயிகளுக்கு சாகுபடி பற்றிய தொழில்நுட்ப ஆலோசனை வழங்கவும், தொழில்நுட்ப தகவல்களை பரப்பிடவும், பூச்சி மற்றும் நோய்களிலிருந்து பயிர் பாதுகாப்பு செய்திடவும், வேளாண் பொருட்களின் விற்பனை நிலவரம் மற்றும் விலை விவரங்களை தெரிவித்திடவும், கால்நடைகளுக்கு மருத்துவ வசதி அளித்திடவும் மையங்கள் அமைத்தல் இதன் முக்கிய நோக்கமாகும். வேளாண்மை, தோட்டக்கலை, கால்நடை வளர்ப்பு, வனவியல், கால்நடை மருத்துவம், பால் பண்ணை, கோழிப்பண்ணை, மீன் வளர்ப்பு போன்றவற்றில் பட்டம் பெற்ற தனிநபர்கள் மற்றும் கூட்டு நிறுவனங்கள் கடனை பெற தகுதியானவர்கள் ஆவார். கடன் தொகை தனிநபருக்கு ரூபாய் பத்து லட்சம் வரை, கூட்டு நிறுவனங்களுக்கு ரூபாய் ஐம்பது லட்சம் வரை வழங்கப்படும். கடன்தாரரின் பங்குத்தொகை ரூபாய் ஐம்பதாயிரம் மதிப்புள்ள சொத்துக்களின் அடமானம் மற்றும் தனிநபர் ஜாமீன் உத்தரவாதம். தேவைப்படும் சான்றிதழ்: பட்டப்படிப்பு மற்றும் மதிப்பெண் சான்றிதழ், திட்ட அறிக்கை, நிலம் சம்பந்தப்பட்ட ஆவணங்கள். திருப்பி செலுத்தும் கால அளவு ஐந்து முதல் பத்து வருடங்கள். அரசாங்க மானியம் நிபந்தனைக்கு உட்பட்டது. உழவர் கடன் சுவிதா திட்டத்தின் நோக்கம்: பயிர் சாகுபடி துணை தொழில்களுக்கான செலவுகள், வாகனம் மற்றும் இயந்திரங்கள் சீரமைப்பு செலவுகள் மற்றும் நுகர்வு தேவைகளுக்கான செலவுகள் இவற்றிற்கு குறைந்த கால நடைமுறை மூலதன கடன் வழங்கப்படும். கருவிகள், இயந்திரங்கள் வாங்க, நில மேம்பாட்டு பணிகள் செய்ய, நீர்ப்பாசன கருவிகள், குழாய்கள் அமைக்க ஆகியவற்றிற்கான நீண்டகால கடன் வழங்குவதே இத்திட்டத்தின் முக்கிய நோக்கம். வரையறுக்கப்பட்ட பயிர் சாகுபடி கடன் தொகை, தேவைக்கேற்ற நடைமுறை மூலதன கடன் தொகை. மூன்று வருட மொத்த வருமானத்தில் குறைவாக அல்லது அதிகபட்சமாக ரூபாய் ஐந்து லட்சம் வரையான நீண்டகால கடன். கடன்தாரரின் பங்குத்தொகை ரூபாய் ஐம்பதாயிரம் வரை எவ்வித தொகையும் செலுத்த தேவையில்லை. ஐம்பதாயிரத்திற்கு மேல் பதினைந்து முதல் இருபத்தி ஐந்து சதம் வரை செலுத்த வேண்டும். கடன் கணக்கை புதுப்பிக்கும் காலம் அதிகபட்சம் ஐந்து வருடங்கள். கடனுக்கான ஈடு ரூபாய் ஐம்பதாயிரம் வரை அடமானம் இல்லை. ஐம்பதாயிரத்திற்கு மேல் நில அடமானம்.